Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
உங்களுக்கு சொத்தை பல் இருக்கா? அதை வீட்டிலேயே ஈஸியா சரி செய்யலாம். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பல் சொத்தை பிரச்சனையை சந்தித்திருப்போம். பற்களில் சொத்தை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இனிப்பு பொருட்களை அதிகமாக சாப்பிடுவதும் எந்த ஒரு உணவுப் பொருளை உட்கொண்ட பின்னரும் வாயை நீரில் கொப்பளிக்காமல் இருப்பதும் தான். இதனால் பாக்டீரியாக்கள் பற்களை சொத்தையாக்கிவிடும். இப்படி சொத்தையான பற்களை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் பற்களில் பெரிய ஓட்டை உருவாகி நாளடைவில் ஈறுகளில் நோய் தொற்றுகள் ஏற்பட்டு அதுவே பல பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். அதற்காக சொத்தை பற்களை பிடுங்கி எடுக்க வேண்டும் என்பது இல்லை. உண்ணும் உணவில் ஒரு சில மாற்றங்களுடன் அன்றாடம் ஒரு சில பொருட்களை கொண்டு பற்களை பராமரித்து வந்தால் சொத்தையை தடுக்கலாம். Oil pulling. Oil pulling என்பது தினமும் காலையில் நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி 10 நிமிடம் வாயினுள் வைத்து கொப்பளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் வாயில் உள்ள அனைத்து பாக்டீரியாக்களும் வெளியேறி வாயின் ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக இப்படி தினமும் செய்து வந்தால் சொத்தை பற்கள் உருவாவதை தடுக்கலாம். கிராம்பு. 2-3 துளிகள் கிராம்பு எண்ணெயை 1/4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயுடன் கலந்து காட்டனில் அந்த எண்ணெயை தொட்டு இரவில் படுக்கும்போது அந்த காட்டனை சொத்தை பல் உள்ள இடத்தில் வைத்து தூங்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் சொத்தை பற்கள் விரைவில் குணமாகும். உப்பு தண்ணீர். அன்றாடம் காலையில் வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து பற்களை துலக்கும் முன் அதனை வாயில் ஊற்றி 1 நிமிடம் வாயை கொப்பளிக்க வேண்டும். இப்படி தினமும் 3 வேளையும் உணவு உண்பதற்கு முன் செய்து வந்தால் பல் சொத்தையில் இருந்து விடுபடலாம். பூண்டு. 3-4 பற்கள் பூண்டை தட்டி அதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து அந்த கலவையை பாதிக்கப்பட்ட பற்களின் மீது வைத்து 10 நிமிடம் கழித்து அந்த கலவையை சொத்தை பல்லின் மீது அழுத்தவும். இப்படி தினமும் 2 முறை செய்து வந்தால் சொத்தை பற்களை உருவாக்கிய பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு நாளடைவில் சொத்தை பற்களை போக்கிவிடும்.
tamiltv.com.
மஞ்சள். மஞ்சள் தூளை பாதிக்கப்பட்ட பற்களை தடவி 5 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இது சிறந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு கிருமிகளை அழித்துவிடும். வேப்பிலை. வேப்பிலை சாற்றினை சொத்தை பற்களின் மீது தடவி 10 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் வாயை கொப்பளிக்க வேண்டும். முடிந்தால் தினமும் வேப்பங்குச்சி கொண்டு பற்களை துலக்கி வந்தாலும் சொத்தை பற்கள் போக்கிவிடலாம்.
உணவு முறைகளில் மாற்றம். சொத்தை பற்கள் உருவாவதற்கு போதிய கனிம சத்துக்கள் நிறைந்த உணவுகள் உண்ணாமல் இருப்பது மற்றும் கொழுப்பில் கரையாத வைட்டமின்களான ஏ, டி, இ, கே போன்றவற்றின் குறைபாடு மற்றும் சில ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருப்பதுதான் காரணம். இதற்கு சரியான தீர்வு நல்ல சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை அன்றாடம் உட்கொண்டு வர வேண்டும்.
tamiltv.com.
சர்க்கரையை தவிர்க்கவும். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை கலந்த உணவுகளை உட்கொண்டால் கெட்ட பாக்டீரியாக்களின் வளர்ச்சி அதிகரித்து அதனால் பற்களில் சொத்தையும் அதிகரிக்கும். உணவுகளில் இனிப்பு வேண்டுமானால் தேனை கலந்து கொள்ளலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.